வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. பருத்தியில் வாடல் நோய் மற்றும் சாம்பல் நோய் கட்டுப்பாடு. தொடர்ந்து பெய்து வரும் வடகிழக்கு பருவமழை, மேகமூட்டமான மற்றும் அதிக ஈரப்பதமான சூழ்நிலை ஆகியவை பருத்தி பயிரின் உற்பத்தி திறனில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே பாதிப்பை ஏற்படுத்தும் முக்கியமான நோய் காரணிகள் வெர்ட்டிசிலியம் வாடல் நோய் மற்றும் சாம்பல் நோய். வெர்ட்டிசிலியம் வாடல் நோய் தாக்கப்பட்ட பயிரின் அறிகுறிகள். பொதுவாக பயிர் பூத்து காய் பிடிக்கும் தருணத்தில் மிகுதியாக தோன்றுகின்றது. இலை நரம்புகளின் இடைப்பட்ட பகுதி வெளுத்து மஞ்சளாக காணப்படும். இலை பாகத்தில் வெளி ஓரப் பகுதிகளும் காய்ந்துவிடும். நரம்புகளின் ஓரங்களில் மட்டும் பசுமை நிறமும் மற்ற பகுதிகளில் காய்ந்த பழுப்பு நிறமும் கொண்ட குவிந்த தோற்றம் புவியின் கால்தட வரி போன்று காணப்படுகின்றது. செடியின் மேல் பட்டையை நீக்கி அல்லது பிளந்து பார்த்தால் இளஞ்சிவப்பு நிறக்கோடுகள் காணப்படுகின்றது. வாடல் நோய் பரவ சாதகமான சூழ்நிலை: குறைந்த வெப்பநிலை 15 முதல் 20 டிகிரி செல்சியஸ், தாழ்வான மற்றும் நீர் வடியாத பகுதிகள், அதிக களி மற்றும் காரத்தன்மை உள்ள மண் வகைகள், அதிக அளவு தழைச்சத்து உரமிடுதல். வெர்ட்டிசிலியம் வாடல் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்தும் முறைகள்: நெல் அல்லது குதிரை மசால் அல்லது செவ்வந்தி பூ கொண்டு 2 முதல் 3 வருடங்களுக்கு பயிர் சுழற்சி செய்யவும். அமிலம் மூலம் பஞ்சு நீக்கிய விதைகளை கார்பாக்சின் அல்லது கார்பன்டசிம் 4 கிராம் 1 கிலோ விதைக்கு விதைநேர்த்தி செய்து விதைக்கலாம். ஜூன் மற்றும் ஜூலையில் கோடை உழவிற்கு பின்பு அறுவடை செய்த நோய் தாக்கப்பட்ட தாவர குப்பைகளை அகற்றி தீயிடவும். பொட்டாசியம் உரத்தின் அளவையும் அதிகரிக்கவும். தொழு உரம் ஒரு ஹெக்டருக்கு 10 டன் இடவும். 0.1% கார்பன்டசிம் கொண்டு செடிகளின் தூர்களில் ஊற்றி மண்ணை நனைக்கவும். நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ரகங்களான சுபின், சுஜாதா ரகங்களையும் தாங்கும் சக்தி கொண்ட ரகமான MCU5 ரகங்களையும் பயிரிடலாம். சாம்பல் அல்லது தயிர்ப்புள்ளி நோய் தாக்கப்பட்ட பயிர்களில் காணப்படும் அறிகுறிகள்: இலையின் அடிப்புறத்தில் ஒழுங்கற்ற கசியும் புண்களுடன் சாம்பல் நிற புள்ளிகள் இலையின் மேற்பரப்பில் காணப்படும். நோய் தீவிரமடைந்த நிலையில் சாம்பல் நிற நுண் துகள்கள் இலையின் மேற்பரப்பில் காணப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட இலைகள் நுனியிலிருந்து உள்நோக்கி காயத் தொடங்கும். பின்பு மஞ்சள் நிறமாகி இளம் இலைகள் உதிர்ந்து விடுகின்றன. நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட வகைகள் சுஜாதா மற்றும் வரலட்சுமி போன்றவைகளை பயன்படுத்தவும். நோய் பரவுவதற்கு சாதகமான சூழ்நிலை: வடகிழக்கு பருவமழை காலத்தில் விட்டுவிட்டு மழை பெய்தல், குறைவான வெப்பநிலை அதாவது 20 முதல் 30 டிகிரி செல்சியஸ் அக்டோபர் முதல் ஜனவரி மாதம் வரை, நெருக்கமான பயிர் எண்ணிக்கை, அதிக அளவு தழைச்சத்து இடுதல், முன்கூட்டிய விதைப்பு அல்லது மிகவும் பின்தங்கிய விதைப்பு இவை நோய் பரவுவதற்கு சாதகமான சூழ்நிலைகளாக அமைகின்றது.
மேலாண்மை முறைகள்: நோய் தாக்கப்பட்ட தாவர குப்பைகளை அகற்றி தீயிடவும், தானாக வளர்கின்ற பருத்தி செடிகளை அகற்றவும், அதிகப்படியான நைட்ரஜன் உரங்களை தவிர்க்கவும், மண்ணின் சத்து நிலை மற்றும் தாவர வகைகளை பொறுத்து வயலில் இடைவெளியை சரி செய்யவும், கார்பன்டசிம் 250 கிராம் அல்லது வெட்டபிள் சல்பர் 1.25 முதல் 2 கிலோ ஒரு ஹெக்டருக்கு ஒரு வாரத்திற்கு ஒரு முறை தெளிப்பதன் மூலம் இந்த சாம்பல் நோயினை கட்டுப்படுத்தலாம். எனவே பருத்தியினை சாகுபடி செய்யும் விவசாயிகள் வாடல் நோய் மற்றும் சாம்பல் நோயினை முன்கூட்டியே கண்டறிந்து கட்டுப்பாட்டு முறைகளை பயன்படுத்தி அதிக மகசூல் பெற்றிட அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நன்றி.